I welcome you to learn English. நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். கொண்டாடி கொண்டிருக்கிறேன், அப்போ அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன டென்ஸ் அப்ளை பண்ணணும்? Present continuous டென்ஸ் அப்ளை பண்ணணும். கண்டினியூஸ், அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டினியூ அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து. Present continuous டென்ஸ்னால் ப்ரெசன்ட்னா என்னது? நிகழ்காலம். ஓகே, நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சென்டென்ஸை Present continuous டென்ஸில் சொல்லணும். I am celebrating my birthday. நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறேன். சென்டென்ஸை நெகட்டிவ்ல நீங்கள் சொல்ல போகிறீங்க. இதுக்கு ஏற்ற கேள்வியை நீங்கள் சொல்ல போகிறீங்க. நான் கொடுத்துருக்குறேன், அதில் நீங்கள் எது கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. So I am not celebrating my birthday, that is the negative sentence. நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கவில்லை. I am not celebrating. அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். I am celebrating not my birthday. நான் ஏதோ செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் என்னுடைய பிறந்த நாளே இல்லை. எக்ஸாக்ட் நெகட்டிவ் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். இதுக்கேற்ற கேள்வி என்னது? நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். இதுக்கு கேள்வி என்னது? நீங்கள் என்ன கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? What are you celebrating? கேள்வியும் Present continuous டென்ஸில் இருக்குது, ஆன்சரும் Present continuous டென்ஸில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், what did you celebrate? இது சிம்பிள் Past டென்ஸாக போயிருது. இந்த மாதிரி நெகட்டிவ் சென்டென்ஸ் கொஸ்டின் இந்த எக்ஸசைஸில் பண்ண போகிறீங்க. I welcome you to channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. அந்த மகிழ்ச்சியான நாளில் எங்களுடன் நீங்கள் இருக்க வேண்டும். இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணுங்கள், தப்பு இருந்தாலும் பரவாயில்ல. தென் அதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. நான் இங்கே டூ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு டூ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், அதில் எது ஆன்சர், கரெக்டான ஆன்சருங்கிறத கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், அந்த மகிழ்ச்சியான நாளில் எங்களுடன் நீங்கள் இருக்க வேண்டும், இதுக்கு ஏற்ற கேள்வி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. லாஸ்ட் டூ ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் அப்படின்றத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணணும். That is very important. That is the practice. Try பண்ணுறது தான் ப்ராக்டிஸ். Now green கலரில் மார்க் பண்ணியிருக்கிற sentences correct answers. Now look at these sentences. அவரிடம் நிறைய பணமுடைய ஒரு பை இருந்தது. இருந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்? கடந்த காலம்னு அர்த்தம். இதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம், தென் இதுக்கு ஏற்ற கேள்வி. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸில் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும்.
Look at the translation. அவரிடம் நிறைய பணமுடைய ஒரு பை இருந்தது. He had a bag of money with him. அதனுடைய negative form he did not have. அந்த சென்டென்ஸ் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். Did use பண்ணியிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணி ஹாவ் அப்படிங்கிற வேர்ப் வந்திருக்கு. He did not have a bag of money with him. What did he have? அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? What did he have? That is the correct question. Now next sentence. உங்களுடைய அழைப்பிற்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இப்போ தெரிவிக்கிறார், Present tense. Video pass பண்ணிக்கோங்க. இதுக்கு ஏற்ற கேள்வி என்ன, இதுக்கு நெகட்டிவ் சென்டென்ஸ் என்ன? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I thank you for your invitation. உங்களுடைய அழைப்பிற்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இதனுடைய negative form I do not thank you for your invitation. Why do you thank me? எதுக்காக எனக்கு நன்றி சொல்கிறீங்க? I thank you for your invitation. உங்களுடைய அழைப்பிற்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். English Model Sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். English Model Sentences மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at this sentence. நான் என்னுடைய தேர்வில் மும்முரமாக இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு லாங் சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் இதுக்கு ஏற்ற கேள்வி அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸ் கண்டுபிடிங்க. ட்ரை பண்ணுங்கள். That is the practice. You know I am busy with my exams. நான் என்னுடைய தேர்வில் மும்முரமாக இருக்கிறேன் என்பது உனக்கு உங்களுக்கு தெரியும். You know. You don't know I am busy with my exams. You don't know. Do you know I am busy with my exams? இந்த ரெண்டு கொஸ்டின்ஸையும் பாருங்கள். கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேட்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, வேறு வேறு டைப்லையும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். என்னுடைய அன்பை வீட்டில் உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு இதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் இதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம் அண்ட் கொஸ்டின் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Kindly convey my love to all at home. என்னுடைய அன்பை வீட்டில் உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். Kindly convey my love. Do not convey my love. பகிர்ந்து விட வேண்டாம். என்னுடைய அன்பை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். Do not convey my love to all at home. What do you want to convey? நீங்கள் என்ன கன்வே பண்ண விரும்புகிறீங்க? What do you want to convey? Other options பாருங்கள். அதில் ஏதாவது கிராமர் மிஸ்டேக் இருக்கும், இல்லைன்னா மீனிங் இருக்காது. ஓகே, கரெக்டான மீனிங் இருக்காது. ஆங்கில இலக்கணம் ஆசிரியரால் எனக்கு கற்பிக்கப்பட்டது. பேசிவ் வாய்ஸில் இருக்குது இந்த சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
English grammar was taught by teacher, passive form. Okay, by teacher, ஆசிரியரால். இதனுடைய negative form, teacher did not teach me English grammar. அடுத்து what did teacher teach? இன்னொரு கொஸ்டினில் பாருங்கள், what did teacher டீச்சுடுன்னு இருக்கு. டீச்சுடுன்னு ஒரு வேர்டே கிடையாது. What did teacher teach? குழந்தைகள் அனைவரும் கேக்கை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். மறுபடியும் ஒரு கண்டினியூஸ் டென்ஸில் சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிட்டு கரெக்டான கொஸ்டின் என்ன, இதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். All children are eating cake. குழந்தைகள் அனைவரும் கேக்கை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். இதனுடைய negative form, all children are not eating cake. அனைத்து குழந்தைகளும் கேக்கை சாப்பிட்டு கொண்டிருக்கவில்லை. What all children are eating? அனைத்து குழந்தைகளும் என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர்? That is the correct question. நான் இந்த காட்டிற்கு அரசன். ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I am the king of this forest. நான் இந்த காட்டிற்கு அரசன். I am not the king of this forest. நான் இந்த காட்டிற்கு அரசன் இல்லை. Who is the king of this forest? இந்த காட்டிற்கு அரசன் யார்? நான் எல்லா பயிற்சிகளையும் முடித்து விட்டேன். ஃபர்ஸ்ட் இதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. தென் இதனுடைய negative form and appropriate question. Video pause பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I completed all exercises. I did not complete all exercises. All exercise அப்படின்னு இருக்கு, அதை திருத்தி வாச்சிக்கோங்க. All exercises. I did not complete all exercises. What did I complete? நான் என்ன கம்ப்ளீட் பண்ணேன்? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ணோம். நெகட்டிவ் சென்டென்ஸ் கண்டுபிடிச்சோம். தென் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.